Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இதுவரை நீ பார்க்காத பிரச்சனைகள் இது என்று ஒன்று கிடையாது. பலரிடம் அவமானங்கள் தானே, ஏதாவது செய்தால் தோல்வி, தடுமாற்றம் என்ற பல விஷயங்கள் வந்தது. இதனால் மன உளைச்சலுக்கு எந்த ஒரு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல், யாரிடமும் மனம் திறந்து பேசாமல் உனக்குள்ளேயே நிறைய விஷயங்களை போட்டு புதைத்து வைத்திருக்கிறாய். தனக்குள்ளேயே பூட்டி வைக்கும் பொழுது மிகப்பெரிய பாரங்கள் தான் அதிகமாகும். அதனால் மற்றவரிடம் சொல் என்று நான் சொல்லவில்லை. உனக்கு இஷ்டமான தெய்வத்திடம் போய் பகிர்ந்து வா. அந்த பாரத்தை அந்த தெய்வமானது தூக்கி சுமந்து உன் மனதில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைக்கும். இதுதான் உண்மை. நீ வேண்டுமானால் முயற்சி செய். உனக்கு எதுவும் சீக்கிரத்தில் நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. சீக்கிரமாக நடக்கவில்லை என்றாலும் சரியான நேரத்தில் நடந்து உன் அனைத்து பாரங்களும் சீக்கிரமாகவே குறையும். கவலையை விட்டுவிட நிம்மதியாக இரு. உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக நான் இருப்பேன். உன்னுடைய வடிவங்களை சுமக்க உன்னுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் காலங்கள் உனக்கான பதில்களை அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்லும். நீ பிரச்சனையை பார்த்து பயப்படும் பொழுது அந்த பிரச்சனை அதிகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் ஒரு பிரச்சனையை நீ முடிக்கப் போகும் பொழுது அதை பயத்துடன் செய்யும் பொழுது இன்னும் அதிகமான தவறுகளை செய்து விடுகின்றாய். பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் நிதானமாக அந்த பிரச்சனையை கையாளும் பொழுது உனக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வராது. உன்னுடைய பிரச்சனையும் பாதியிலேயே முடிந்துவிடும். அதனால் பிரச்சனையை கண்டு அஞ்சாமல் பிரச்சனையை பார்த்தால் துணிந்து நின்று போராடு. அந்த பழக்கம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல செய்தி உன் காதில் வந்து கேட்கும். உன் இல்லம் முழுதும் நல்ல சிரிப்பு சத்தத்துடன் உன்னுடைய குடும்பம் அனைத்தும் நிம்மதியாக இருக்கும். கவலைகளை நினைத்து உன்னுடைய இன்பத்தை தொலைத்து விடாதே. இன்ப காலம் உனக்கு துவங்கிவிட்டது. அதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள். காலம் உனக்கு எல்லாவற்றிற்கான உன்னுடைய பதிலுக்கும் விடையை தரும். தவிர மேலும் மேலும் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை தரவே தராது. அதனால் இருக்கும் கஷ்டங்களை மறந்துவிடு. இனி கஷ்டம் வந்துவிடுமோ என்ற எண்ணத்தை உன் மனதுக்குள் நீயாகவே உருவாக்கி கொள்ள வேண்டாம். உன்னுடைய கஷ்டத்தை முடித்து வைக்கத்தான் நான் வந்திருக்கின்றேனே தவிர உன்னுடைய வலியை அதிகரிப்பதற்காக அல்ல. நான் இன்று உன் வீட்டுக்கு வந்துவிட்டு இனி எந்த ஒரு தவறான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நீ நிம்மதியாக இழந்து உன்னுடைய செயலில் செய்த வெற்றி பெற நிச்சயமாக இன்று உனக்கான வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. யார் தடுத்தாலும் அதை நான் தடுக்க விடாமல் உன்னுடைய வேலையில் நானும் ஒரு பங்கு எடுத்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து தருகின்றேன். இன்றுடன் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து நீ இன்று இரவு நிம்மதியாக உறக்கம் கொள். நிச்சயமாக ஒரு வெற்றியை பார்ப்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.